வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். உன் மதமே உலகத்தில் உயர்வென்று பேசுகிறீர், எம் மதத்தாரிடம் இல்லை ஏழ்மை பஞ்சமா பாதகங்கள் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர்பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவிடல் என்ற கண்ம விடைகள் எழாமல் காக்கும் மதம் ஒன்று. கடவுள் நெறிக்கு ஒத்த மதம் களங்கமற்ற ஒன்றாம். என் அருமை நண்பா, நீ அறிந்திருந்தால் சொல்வாய், அத்தகைய உயர் மதத்தை நாம் எல்லோரும் ஏற்போம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. வள்ளுவ பெருந்தகை சொல்லும்போது, கோலில் பொறியில் குணமுளவே என் குலத்தான் தாளை வணங்கா தலை என்று வள்ளுவ பெருந்தகை சொல்றாங்க. திருச்சி தாயுமானவர் சொல்லும்போது, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று தாயுமானவர் சுவாமிகள் சொல்றாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? உன் மதமே உலகத்தில் உயர்வென்று பேசுகிறேன், எம் மதத்தாரிடம் இல்லை ஏழ்மை பஞ்ச பாதகங்கள். எல்லா மதங்களும் பார்த்தீங்கன்னா இந்து மதம் இருக்கு, இஸ்லாமிய மதம் இருக்கு, கிறிஸ்தவ மதம் இருக்கு, புத்த மதம் இருக்கு, சமண மதம் இருக்கு. இப்படி எண்ணற்ற மதங்கள் தோன்றி இந்த மதங்கள் எல்லாம் நல்ல நற்போதனைகளை உண்மை உணர்ந்த மகான்கள் மக்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்காக நற்போதனைகளை சொல்லி வைத்தது தான் மதங்கள் அனைத்தும். அவர்கள் அந்த சத்தோடு கொஞ்சம் மக்களுக்கு விருப்பத்தோடு அதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக சில சடங்கு சம்பிரதாயங்களை வைத்திருந்தாங்க. பின்னாடி வந்த மக்களெல்லாம் அந்த சடங்கு சம்பிரதாயங்களில் அவங்க ஈடுபட்டு அதை ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் அதில் பொருள் புகழ் செல்வாக்கு என்ற அந்த வேகத்தை காட்டி அந்த சத்தை விட்டுட்டு இப்போ எல்லா மதங்கள்லையுமே அந்த சக்கையை எடுத்துக்கொண்டு மதங்களெல்லாம் ஒவ்வொரு தனி மனிதரும் இப்போ அந்த தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர்பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவுடன் என்ற கண்ம வினைகளாக தலை தோங்கி இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு பரவலாக இருக்கு எல்லா மதங்கள்லையுமே. நம்ம எண்ணற்ற மதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இந்து மதத்தில் மட்டும் நாம் பார்ப்போங்க. வள்ளலார் அதே போல தாயுமானவர் வேதாத்திரி மகரிஷி வள்ளலார் சைவ சித்தாந்தத்தில் பிறந்தாங்க. அவ அங்கே காந்தத்தை பற்றி கந்தன் என்று பேசினாங்க, சக்தியை பற்றி பேசினாங்க, அந்த பூரணமான சிவத்தை பற்றி பேசினாங்க. சைவ சித்தாந்த மக்கள் எல்லாம் வள்ளலார் நம் குலத்தில் தோன்றிய மகான் என்றார்கள். வள்ளலார் இந்த பேரியக்க மண்டலம் முழுவதையும் அருட்பெரும் ஜோதியாக பார்த்தாங்க, கண்ணன்னாங்க. அப்போது சைவ சித்தாந்த மக்கள் எல்லாம் ஏதோ நம்முடைய அந்த சைவ சித்தாந்தத்தை விட்டு தத்துவத்தில் மாறி போறாரே என்பது போல அவர்கள்லாம் அப்படியே அந்த தத்துவத்தை ஃபாலோ பண்ண அவங்க விரும்பலை. வள்ளலார் அவர்கள் இறுதியாக சொல்கிறாங்க, காந்தம் என்றால் என்ன, சிவசக்தி என்றால் என்ன, கந்தன் என்றால் என்ன, கண்ணன் என்றால் என்ன, ராமர் என்றால் என்ன, ஆதியாக இருந்தது சுத்த வெளி, அது மலர்ந்ததற்கு பிறகு அருட்பெருஞ்சோதி என்று சொல்கிறார். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறார். மேட்டுக்குப்பத்தில் அந்த ஈசானிய அறையில் தைப்பூசத்திலிருந்து மூன்றாவது நாள் அவர் ஜோதியாகும் போது சொல்றார், கடைவிரித்தேன் கொள்வார் யாரும் இல்லை, கட்டிவிட்டேன், ஆனால் மீண்டும் அச்சில் ஏற்றுவேன், ஆகாவிடை நிலாவில் ஏற்றுவேன், நான் இப்போது இந்த உன் உடம்பில் வந்திருக்கிறேன், அண்டங்கள் எங்கெங்கும் சென்றாலும் அங்கங்கும் வருவேன், அனைவரையும் திருத்தி விடுவேன், அஞ்ச வேண்டாம் என்று சொல்லி சொல்றாங்க. இறுதியாக சொல்றது not even single பர்சன்கிறாங்க. வள்ளலார் end வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். ஒரு கூட்டுக்குள் அடைபட்டது கூடுவாஞ்சேரியில் வேதாத்திரி மகரிஷி. அவர் அடைபட்டது மலர்ந்தது அன்றைய மதராசில். அவர் மலர்ந்து மனம் பரப்பியது இந்த மண்ணுலகெல்லாம். அவர் இறைவனை தேடியது பிரபஞ்ச வெளியிலே, கண்டு கொண்டது காந்த தத்துவத்தை. அம அமர்ந்தது ஆழியாறில், அவர் மணிமண்டபம் அமைந்ததும் ஆழியாறு. தாயுமானவர் திருச்சியில் அவங்க வாழ்ந்த காலத்தில் சைவ சித்தாந்திகள், சித்தர்கள், சித்த கணங்கள் என்று நான்கு பிரிவுகளாக வேதாந்திகள், சைவ சித்தாந்திகள், சித்தர்கள், சித்தர் கணங்கள் என்று ஒருவருக்கு ஒருவர் வாதம் செய்து கொண்டு வாழ்ந்த காலம் தாயுமானவர் வாழ்ந்த காலம். சைவ சித்தாந்திகள் சொல்றது சிவம் மலர்ந்தது சக்தி, வேதாந்திகள் சொல்றது பிரம்மம் மலர்ந்தது ஈஸ்வர், சித்தர்கள் சொல்றது சுத்தவெளி. இவர்கள் மூவரையும் பார்த்து ஒரு சித்தர் பாட்டார், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி வாங்கி வந்தானடி ஒரு சோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தானடி சோண்டி என்று சொல்றான். இன்னொரு சித்தர் சொல்றார், நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரங்கள் எதெல்லாம், நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில் சுட்ட சட்டி தத்துவம் கரிச்சுவை அறியுமோ என்று பாடுறாங்க. இவர்கள் எல்லோரையும் பார்த்து தாயுமானவர் சொல்றாரு, எல்லோரையும் வருத்தும் வாதம் என் முக்தி தருமோ என் அருமை வேதாந்த சைவ சித்தாந்த சித்த கணங்களே என்று சொல்றாங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, நம்மளை நாம முழுமைப்படுத்தி கொண்டு நாம் இறையொத்த தன்மைக்கு மாறி நின்று அந்த தெய்வீக தன்மையோடு எந்த விதமான ஒரு பாசிட்டிவுக்கு புறம்பா நம்ம வாழாமல் பாசிட்டிவோடு வாழ்வது தான் இறை வழிபாடு என்று சொல்லி அதுதான் மதங்கள் அனைத்தும் போதித்தது என்பதை உணர்ந்து நாம் வாழணுங்க தெய்வீக தன்மையோடு அன்பும் கருணையுமாக என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.